ஸ்ரீ குருபியோ நமக. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் என்பது திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட நமச்சிவாய பதிகத்தின் முதல் பாடல் வரியாகும். ஒவ்வொரு மனித உடலில் உள்ள செயல்கள் கர்ம வாசனைகளிலிருந்து வெளிப்படும் எண்ணங்களால் வடிவமைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கர்ம வாசனையையும் அனுபவிக்கும் போதே அது அடுத்த கர்ம வாசனைக்கும் காரணமாகின்றது. ஏனெனில் கர்ம பலனில் பற்று வைப்பதால் இது முடிவில்லாத சஞ்சித கர்மமாக மாறி பற்பல பிறவிகளுக்கும் காரணமாகின்றது. இதை முடிவுக்கு கொண்டு வர திருநாவுக்கரசர் எனும் அப்பர் பெருமானார் சொற்றுணை வேதியன் சோதி வானவன் என்று தன் தேவார பதிகத்தில் பாடியுள்ளபடி ரிஷிகளால் கண்டறியப்பட்ட மகா வாக்கிய சொற்களின் சப்தத்தை தம் பிராணன்களுக்கு துணையாக கொண்டு உண்மை வேதியனாக ஆகும் போது இதன் காரணம் கர்ம பலனில் பற்று இல்லாமல் போக, கொண்ட கர்ம வினைகளும் சிறிது சிறிதாக நசிந்து போக, கர்ம வாசனை முழுவதும் அற்ற நிலையில் மனமும் நசிந்து போக, அதன் காரணம் மனதால் வடிவமைக்கப்பட்ட செல்கள் மயமான உடம்பின் கட்டுக்கள் முழுவதும் தளர்ந்து போக, இவை அனைத்தும் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்து மகா வாக்கிய சொற்களை இடைவிடாது தம்முள் துணையாக கொண்டதினால் வெளிப்பட்ட வேதியனின் சோதியுள், தூய வேதியனின் சோதியுள் இரண்டரக் கலந்து மறைந்து போய்விடும். திருச்சிற்றம்பலம்.